ஒருவருக்கு பெயர்கள் அமையும் விதம் எப்படி? ஜாதகர் என்றால் குரு என்று நமக்கு தெரியும். குருவை எத்தனை கிரகங்கள் தொடர்பு கொள்கின்றன, அந்த தொடர்புக்கான கிரகங்களின் காரகத்துவங்களுக்கு ஏற்ப அவற்றின் எழுத்துக்களுக்கு ஏற்ப பெயர்கள் அமையும். இது விதி. எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அவருடைய பெயரை பற்றி நாம் சொல்ல வேண்டுமானால் எந்த கிரகம் அந்த கிரகத்தோடு தொடர்பு கொள்கிறதோ அல்லது சேர்ந்திருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் அவரின் பெயர்கள் அமையும் என்பது நாடியில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் சந்திரனோடு கேது சேர்ந்திருக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். சந்திரன் என்றால் காரகத்துவங்களின் அடிப்படையில் பார்த்தால் முதலில் அம்மா, அப்போ தாய் என்ற அந்த கிரகத்தை எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதோ, கூட எந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றதோ அதனுடைய பெயர்தான் அதற்கு அமையும். ஆனால் அதே பெயர் கூட ஒரே மாதிரி பெயர்தான் அமையணும் என்ற அவசியமில்லை. இப்போ உதாரணமாக பிரம்மா எங்கிருந்து வந்தார்? மகாவிஷ்ணுவின் தொப்புளில் இருந்து வந்த தாமரை கொடியில் பிரம்மா வந்தார். அந்த தாமரை கொடியே கேது. அதனால் தான் பல இடங்களில் பிரம்மாக்கு கேதுவை காரகமாக சொல்கின்றோம், விநாயகருக்கு கேதுவை காரகமாக சொல்கின்றோம், ஆஞ்சநேயருக்கு கேதுவை காரகமாக சொல்கின்றோம், சரஸ்வதிக்கு கேதுவை காரகமாக சொல்கின்றோம். ஏனென்றால் அவர் ஒரு ஞானி, ஞானகாரகன். அப்போ இங்கு அந்த சந்திரனுக்கு கேதுவின் தாக்கம் ஏற்படுகிறது. அப்போ அந்த பெண்ணுக்கு கமலம் என்ற பெயராக இருக்கலாம், அல்லது தாமரை என்ற பெயராக இருக்கலாம், பத்மாவாக இருக்கலாம், அல்லது பத்மாவதியாக இருக்கலாம், அம்புஜமாக இருக்கலாம், சரோஜாவாக இருக்கலாம், கமலாவாக இருக்கலாம், ஜலஜாவாக இருக்கலாம். அப்போ கமலம், பத்மா, அம்புஜம், சரோஜா, ஜலஜா, தாமரை எல்லாம் ஒரே பெயர்கள்தான். இந்த பெயர்களில் ஏதேனும் ஒரு பெயர்கள், அதாவது ஏதேனும் ஒரு பெயரில் அந்த பெண் இருக்கலாம். அப்படியானால் வேறு மதத்தவருக்கு அந்த பெயர்கள் வராதா?
இப்போ இந்த அமைப்பு இருக்கும்போது, சந்திரன் கேது அமைப்பு இருக்கும்போது வேறு மதத்தவருக்கு எப்படி பெயர் வரும்? இங்கு கமலம் என்பது கமர்வனிஷா என்று வரலாம், கதரின் என்று வரலாம். அடிப்படையில் முதல் எழுத்துக்கள் கண்டிப்பாக மாறுவதில்லை. இங்கு கமலத்துக்கு முதல் எழுத்து க, கமர்வானிஷா என்ற பெயருக்கு முதல் எழுத்து க. கதரின் என்ற எழுத்துக்கு அதாவது முதல் எழுத்து க. அப்போ முதல் எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கும். நாடியில் பார்த்தீங்கள் என்றால் முழு பெயரும் யாரும் சொல்வதில் இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஆதவனோடு மதியும் சேரு என்று சொல்லியிருக்கும். அப்போ ஆதவன் பெயரோடு மதியின் பெயர் என்றால் என்ன சொல்வீங்க? ஆதவனுக்கு 1000 பெயர்கள் இருக்கு. கதிரவன் என்று சொல்கிறோம், சூரியன் என்று சொல்கிறோம், பாஸ்கரன் என்று சொல்கிறோம், பகலவன் என்று சொல்கிறோம், இப்படி நிறைய சொல்கிறோம். இதேபோல் சந்திரனுக்கும் பல பெயர்கள் உண்டு. சந்திரன் என்றால் ஒளி, பிரகாசம் என்று பொருள். அப்போ சூரியனோடு சந்திரனை சேர்த்தால் ரவி பிரகாஷ் என்று பெயர் வரலாம். அப்போ இங்கு அருணன் என்பதோடு பிரகாஷ் சேர்ந்தால் அருண் பிரகாஷ் என்ற பெயரும், சூரியனோடு பிரகாஷ் சேரும் போது சூரிய பிரகாஷ் என்ற பெயரும் என பல்வேறு பெயர்கள் வருகின்றன. ஆனால் யாரோ ஒருவருக்கு ஒவ்வொரு பெயர்கள் அமையும். அப்படியென்றால் இத்தனை மாறுபட்ட பெயர்கள் எதற்கு? ஒரு பெயர் பத்தாதா என்று பார்த்தால் இங்குதான் நமது இந்து சமுதாய அமைப்பை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம குடும்பங்களின் அமைப்பை நாங்கள் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். உயர்குடியில் பிறந்தவர்கள் பல்வேறு வகையான பழக்கங்களை கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இடைநிலை கீழ்நிலையில் உள்ளவர்களின் குடும்பங்கள் ஒரு விதமான பழக்கங்களை கொண்டிருக்கிறார்கள். இங்கு பழக்க வழக்கங்கள் மாறுபடுகின்றன. அப்போ அவர்களின் குடும்ப வாழ்க்கைக்கு தன்மைக்கு ஏற்றாற்போல் பெயர்களும் மாறுபடுகின்றன. இப்போ உதாரணமாக ஆணுடைய பெயரை பற்றி சொல்லும்போது சூரியன் பிளஸ் சந்திரனை சேர்க்கும்போது அருண்குமார் என்றோ ரவிச்சந்திரன் என்றோ சொல்கிறோம். இதே ஒரு பெண்ணாக இருந்தால் சூரியன் சந்திரன் நேருக்கு நேர் என்றால் பௌர்ணமி என்று வைப்போம். நேருக்கு நேராக இருக்கும்போது நாங்கள் பௌர்ணமி என்று சொல்வோம். அதாவது சூரியனுக்கு நேரில் சந்திரன் வந்தால் அது பௌர்ணமி என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த அமைப்பு ஒரு பிராமண குடும்பத்தில் இருந்தால் அவங்க பூரணி அம்மா என்றுதான் பெயர் வைப்பாங்க. இது அவங்களுடைய கல்ச்சர்.
இதே தமிழில் பற்றி இருப்பவர்கள் என்றால் நிறைமதி என்று வைப்பார்கள். அப்போ பூரணி, பூரணி அம்மா, நிறைமதி, இதில் எந்த பெயர் என்றாலும் அடிப்படை சூரியன் பிளஸ் சந்திரன், அதாவது நேருக்கு நேர் என பௌர்ணமி அமைப்பில் முழு ஒளியில் அமையும் போது இப்படி அமையும். அப்போ இது இனத்துக்கு இனம், ஜாதிக்கு ஜாதி மாறுபட்ட பெயர்களாக வரும். ஆனாலும் இதில் சம்பந்தப்படும் கிரகங்கள் சூரியன் மற்றும் சந்திரன். ஆகவே பெயர்களை பற்றி ஆராய்ச்சி செய்யும் போது நம்மளால் பெயர்களை பற்றி உறுதிப்படுத்தி சொல்வது கடினம். ஆனால் இருக்கிற பெயர் சரியா என்று சொல்ல முடியும். ஆனாலும் ஊகித்து ஓரளவு பெயரையும் சொல்ல முடியும். இப்போ ஒரு கிரகத்துக்கு 3 கிரகங்களின் தொடர்பு இருக்குன்று வைப்போம். அப்போ முதலாவது கிரகம் ஒரு வகையான பெயரை குறிக்கும், இரண்டாவது கிரகமும் ஒரு வகையான பெயரை குறிக்கும், மூன்றாவது கிரகமும் ஒரு வகையான பெயரை குறிக்கும். சில பேருக்கு ஒரு பெயரை விட 2-3 பெயர்களும் இருக்கும், பார்த்திருப்பீர்கள். பூரணியம்மா என்ற பெயரை எடுத்தால் ராகுவோடு சம்பந்தப்படுது என்றால் பெரிய பூரணியம்மா என்று சொல்லலாம். கேதுவோடு சூரியன் சந்திரன் கிரகங்கள் சம்பந்தப்படுகிறது என்றால் சிறிய பூரணியம்மா என்று பெயர் வருகிறது. பெரிய தம்பி, சின்ன தம்பி என்று பெயர்கள் இருப்பதை நடைமுறையில் பார்த்திருப்பீர்கள். வெளியே கூப்பிடுவது ஒரு பேராகவும் வீட்டில் கூப்பிடுவது ஒரு பேராகவும் இருக்கும். இப்படியெல்லாம் பெயர்கள் வருவதற்கு அந்த ஒரு கிரகத்தை தவிர பல கிரகங்கள் அந்த கிரகத்தை தொடர்பு கொள்கின்றன என்பதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். இதை பேஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் ஒரு ஜாதகத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.